الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும், நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, புனிதமிக்க இந்த ரமதான் மாதத்திலே ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பில அறிவியல் சார்ந்த திருமறையுடைய வசனங்களை நாம பார்த்து வருகிறோம். அதாவது இன்றைக்கு எதையெல்லாம் அறிவியல் புதியது என்று சொல்கிறதோ, எதையெல்லாம் நவீன விஞ்ஞானம் என்பதாக இன்றைக்கு அறிவியலாளர்கள் சொல்கிறார்களோ, இவைகளையெல்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே குர்ஆன் பேசிவிட்டது என்பதைத்தான் இன்ற தொடர் உரையில நம்ம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு ஏழாவது தராவி. அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலா பக்கரா என்ற அத்தியாயத்துடைய 223வது வசனம், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு எத்தனை காலங்கள் பால் குடி கொடுக்க வேண்டும், தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றார். வல் வாலிதாத்து, தாய்மார்கள், யுர்லிஅன அவுலாதஹுன்ன, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் பாலூட்டட்டும், ஹவுலைனி காமிலைனி, 2 வருடங்கள் பூரணமாக, லிமன் அராத ஐயுத்திம ரதாஅத், யார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பரிபூரணமான முறையில் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அப்படிப்பட்ட தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு 2 வருடம் பால் கொடுக்கட்டும் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, குர்ஆன் என்பது வெறுமனே ஆன்மீகத்தை பற்றி மட்டுமே பேசக்கூடிய ஒரு வேதம் அல்ல. இன்றைக்கு பரவலாக குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது அது முஸ்லிம்களுடைய ஆன்மீக புத்தகம் என்பதாக அடையாளப்படுத்துகிறார்கள். அல்லாஹு தஆலா அந்த அடிப்படையில குர்ஆனை நமக்கு இறக்கல. ஒரு மனிதனுக்கு எதுவெல்லாம் தேவையோ, ஒரு மனிதனுக்கு எதுவெல்லாம் அவசியமோ, ஒரு மனிதன் இவ்வுலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் வெற்றி பெறுவதற்கு அவனுக்கு எதுவெல்லாம் தேவையோ அது அனைத்தையுமே குர்ஆன் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வலியுறுத்துகின்ற தாய்ப்பாலை, அதாவது இன்றைக்கு தாய்ப்பால் கொடுப்பது ரொம்ப பலகீனமாயிருச்சு, ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. பெண்கள் எல்லாம் தாய்ப்பால் கொடுப்பது என்பது அது ஒரு அநாகரிகமான, இல்லையா? பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள், தாய்மார்கள் எல்லாம் தாய் பிள்ளைக்கு தன்னுடைய தாய்ப்பாலை கொடுப்பது ஒரு அநாகரிகமான சிந்தனை இன்றைக்கு பரவலாக காணப்படுகிறது. எனவே இன்றைக்கு தாய்ப்பாலுடைய முக்கியத்துவத்தை பற்றி நிறைய விளக்கங்கள் நிறைய அறிவியலாளர்கள் பேசுகிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இவைகளையெல்லாம் முன்னிறுத்தி தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹு தாலா தாய்ப்பாலின் அவசியத்தை பற்றி பேசுகின்றார். யோசித்து பார்க்கிறோம் இல்லையா? குர்ஆனிலே தாய்ப்பாலை பற்றி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? குர்ஆன் மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இறைவனுடைய வேதம். இந்த வேதத்திலே தாய்ப்பாலை பற்றி ஏன் அல்லாஹு தஆலா பேச வேண்டும் என்று யோசித்தோம் என்றால் அதற்குண்டான பதிலை இன்று நாம பெற்றுக்கொள்கிறோம் இல்லையா? ஒரு பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், அந்த பிள்ளையை பெற்ற தாய் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இவர்கள் தாய்ப்பால் கொடுத்தே ஆக வேண்டும். ஏராளமான பிரயோஜனங்கள் தாய்ப்பாலிலே இருக்கிறது என்பதாக இன்றைக்கு அறிவியல் பேசுகிறது. அருமையான சகோதர பெருமக்களே, அன்றைக்கெல்லாம் இந்த அளவுக்கு அறிவியல் கிடையாது. இன்றைக்கு பார்ப்பது போன்ற அறிவியலில ஒரு பூஜ்ஜியத்தை கூட அன்றை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவியலில் தொட்டது கிடையாது. அன்றைக்கு குர்ஆன் தாய்ப்பாலை பற்றி இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு தாய்ப்பால் சம்பந்தமான ஏராளமான விளக்கங்கள், ஏராளமான சிறப்புகளை நாம் பார்க்கிறோம். இன்றைய அறிவியல், நவீன அறிவியல் பேசுகிறது, உங்களுடைய பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா, நீங்கள் கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுத்தே ஆக வேண்டும். தாய்ப்பாலின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற பிரயோஜனங்கள் நிச்சயமாக உலகத்தில் வேறு எந்த உணவின் மூலமாக கிடைக்காது என்பதாக அடித்து கூறுகிறார்கள். எப்படி தாய்ப்பாலின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை தாய்ப்பாலின் மூலமாக மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இடத்தை வேறு எந்த உணவாலும் நிரப்ப முடியாது. உலகத்தில் நீங்க எந்த உணவை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் தாய்ப்பால் கொடுக்கின்ற அந்த ஆற்றலை, தாய்ப்பாலின் மூலமாக வந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற அந்த பிரயோஜனத்தை வேறு எந்த உணவின் மூலமாக நீங்கள் கொடுக்க முடியாது. தாய்ப்பாலை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய எந்த உணவுப் பொருளும் உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு பேசுகின்ற அறிவியல் இல்லையா? இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் டிக்ளேர் செய்து விட்டது, தாய்ப்பாலை ரீப்ளேஸ் செய்யக்கூடிய, தாய்ப்பாலுக்கு மாற்றாக ஒரு உணவு உலகத்தில் இல்லை என்பதாக பேசுகிறது. இதைத்தான் அல்லாஹு தஆலா அன்றைக்கே சொல்லுகின்றான், உம்முடைய பிள்ளைகளுக்கு 2 வருடங்கள் நீங்கள் தாய்ப்பால் கொடுங்கள் என்பதாக. சுருக்கமாக சில செய்திகளை மட்டும் பார்க்கலாம். ஒரு பிள்ளை, அதாவது இன்றைய அறிவியல் தாய்ப்பால் மூலமாக பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற நன்மைகளை பற்றி பேசுகிறது. குழந்தைகளுக்கு வயிறு மற்றும் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த தாய்ப்பாலில் இருக்கிறது. தாய்ப்பாலை சரியான முறையில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தால் குடல் மற்றும் வயிறு சார்ந்த நோய்கள் அவர்களுக்கு வராது. ஜீரண சக்தி அவர்களுக்கு அதிகமாகும். பிள்ளைகளுக்கு ஜீரண சக்தி அதிகமாகும். ஜீரண உறுப்பில நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகும். அதே போன்று உடல் பருமன் கட்டுக்குள்ள இருக்கும். தாய்ப்பாலை கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் பருமன் கட்டுக்குள்ள இருக்கும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் கொடுப்பது என்னமோ 6 மாதங்களோ அல்லது 1 வருடங்களோ அல்லது 2 வருடங்களோ, ஆனால் அவருடைய வாழ்நாள் முழுவதும் நோய் எதிர்ப்புடைய அந்த சக்தியை நீங்கள் கொடுக்கின்ற இந்த 6 மாத 1 வருட காலங்களுடைய தாய்ப்பால் தான் கொடுக்கிறது என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது.
சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தாய்ப்பாலை அதிகமாக அருந்தியவர்கள், அவருடைய அதிகமான காலங்கள் தாய்ப்பாலை உண்டவர்கள், அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி பிரம்மாண்டமாக இருக்கிறது என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று குழந்தைகளுடைய புத்தி கூர்மை அதிகமாகிறது. குழந்தைகளுடைய புத்தி கூர்மைக்கும் தாய்ப்பாலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. மூளைக்கு தேவையான கொழுப்பு அமிலங்களை உற்பத்தி செய்வதில் இந்த தாய்ப்பால் முதல் இடத்திலே இருக்கிறது என்பதாக குழந்தைகள் சார்ந்த தாய்ப்பாலுடைய பலன்களை பற்றி இன்றைய நவீன அறிவியல் பேசுகிறது. அதே போன்று இந்த தாய்ப்பாலின் மூலமாக குழந்தைகளுக்கு மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதை தாண்டி பெரியவர்களுக்கும் குறிப்பாக தாய்மார்களுக்கும் ஏராளமான பிரயோஜனங்கள் இருக்கிறது என்பதாக இந்த நவீன அறிவியல் பேசுகிறது. அருமையான சகோதர பெருமக்களை, இன்னைக்கு மார்பக புற்றுநோய் என்பது ஒரு பரவலாக பெண்களை அச்சுறுத்தக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நோயாக இருக்கிறது. இந்த மார்பக புற்றுநோயை தடுக்கின்ற இடத்துல தாய்ப்பால் இருக்கிறது. இன்றைக்கு அழகு பயிரும் தாய்ப்பால் கொடுத்தா நம்முடைய மார்பகங்கள் பெரிதாகிவிடும், நம்முடைய அழகு குன்றிவிடும் என்பதாக எண்ணிக்கொண்டு தாய்ப்பாலை தடுத்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்மார்களுக்கு, தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. தாய்ப்பாலை அதிகமாக கொடுக்கின்ற தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக குறைகிறது. இன்னும் சொல்ல போனால் மாரடைப்பு வராமல் தடுக்கின்ற ஆற்றல் தாய்ப்பாலில் இருக்கிறது. தாய்ப்பாலை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால், சரியான அளவிலே கொடுத்தீர்கள் என்றால் அந்த தாய்மார்களுக்கு மாரடைப்பு வராது. அதே போன்று மனச்சோர்வு வராது. இதயம் சார்ந்த நோய்கள், கர்ப்பம் சார்ந்த நோய்கள் போன்றவற்றை தடுக்கின்ற இடத்துல தாய்ப்பால் இருக்கிறது என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது. இவைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லிவிட்டால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் 2 வருடங்கள் தாய்ப்பால் கொடுங்கள் என்பதாக. அருமையான சகோதர பெருமக்கள், லண்டனில் இருக்கின்ற இம்பீரியல் என்ற கல்லூரியுடைய முதல்வர் டாக்டர் தெரசா நோரட் மார்பக புற்றுநோய் சம்பந்தமாக ஆய்வு செய்து தாய்ப்பாலை அதிகமாக கொடுக்கின்ற தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் முழுவதுமாக குறைந்து விடுகிறது என்பதாக தன்னுடைய ஆய்வை தெரிவிக்கின்றார்கள். அதே போன்று இங்கிலாந்துடைய ஆராய்ச்சியாளர்கள் சுமார் 12 வருடங்கள் 9 ஐரோப்பிய நாடுகளில 3,80,000த்திற்கும் அதிகமான பெண்களை ஆய்வு செய்து 9 நாடுகளில் இருந்து, ஒரு நாடு மட்டுமல்ல 9 நாடுகளில் இருந்து எடுத்து கிட்டத்தட்ட 4 லட்சத்திற்கும் சமீபமான பெண்களிடத்துல ஆய்வு செய்து அந்த ஆய்வுடைய அறிக்கையை வெளியிடுகிறார்கள். தாய்ப்பால் அதிகமாக கொடுக்கின்ற பெற்றோர்களுக்கு மார்பக புற்றுநோயும் அதே போன்ற மாரடைப்பும் வருவது மிகவும் குறைந்து விடுகிறது என்பதாக பதிவு செய்கிறார்கள். சுமார் 10% மாரடைப்பு நோய் வருவதையும் 17% அதிகமாக மார்பக புற்றுநோய் வருவதையும் தடுக்கிறது இந்த தாய்ப்பால் என்பதாக பதிவு செய்கிறார். அருமையான சகோதர மக்களே, இதுவரைக்கும் குழந்தைகளுடைய தாயுடைய நன்மைகள் சம்பந்தமாக இன்றைய நவீன அறிவியல் பேசுவதை பார்த்தோம். அதே போன்று இது சார்ந்து உளவியல் ரீதியான சில பிரயோஜனங்களையும் இந்த தாய்ப்பாலின் மூலமாக பெற்றுக் கொள்ளலாம்.
இப்ப தாய்ப்பாலை அதிகமாக நீங்கள் கொடுக்கும் பொழுது தாய்க்கும் பிள்ளைக்கும் மத்தியில் உண்டான இந்த பாச பிணைப்பு அதிகமாகிறது. தாய்க்கும் பிள்ளைக்கும் மத்தியில் உண்டான உளவியல் ரீதியான அந்த பிணைப்புகள் அதிகமாகிறது. இந்த உளவியல் ரீதியான பிணைப்பை அதிகப்படுத்துவதில் தாய்ப்பால் முதல் இடத்தில் இருக்கிறது என்பதாக உளவியலை பற்றி பேசுகிறார். அருமையான சகோதர பெருமக்களே, இறுதியா ஒரு செய்தி, இந்த உளவியலையும் அல்லாஹு தஆலா திருமறையில பேசுகின்றார். அஹ்காஃபின் அத்தியாயத்துடைய 15வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. நாம் மனிதருக்கு வசிய செய்திருக்கிறோம், கடமையாக்கி இருக்கிறோம். என்ன கடமையாக்கி இருக்கின்றோம்? அவருடைய பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், இல்லையா? மனிதர்களிடத்துல நாம் வசிய செய்திருக்கிறோம், கட்டளையிட்டிருக்கிறோம், தன்னுடைய பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ ஹம்லஹு குர்ஹா வ வதஅத்துஹு குர்ஹா. அந்த பிள்ளையுடைய தாய் அந்த பிள்ளையை ரொம்ப சிரமப்பட்டு சுமக்கின்றாள், ரொம்ப சிரமப்பட்டு பேரு அதாவது குழந்தையை பெற்கிறாள். வஹம்லஹு வ ஃபிசாலுஹு ஸலாசுன ஷஹரா. அல்லாஹ் தஆலா தொடர்ந்து பேசுகின்றான், அந்த பிள்ளையை சுமக்கின்ற காலமும் அவள் பால் கொடுக்கின்ற காலமும் 30 மாதங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இரண்டு செய்தியை பேசுகின்றார். முதலாவது, பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பால் குடியை கொடுக்க வேண்டும் என்பதா. பால் குடிக்கும் பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் என்ன சம்பந்தம்? இதை இரண்டையும் ஏன் இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான் என்பதற்கு அருமையான சகோதர பெருமக்களை முஃபஸ்ஸிரின் விளக்கம் அளிக்கின்றார்கள். இந்த தாய் பால் குடி சிறப்பாக இருந்ததென்றால், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அழகான முறையில பால் குடியை கொடுத்தால் என்றால், இந்த பிள்ளைக்கும் அந்த பெற்றோருக்கு மத்தியில் உண்டான, அந்த பிள்ளைக்கும் தாய்க்கும் மத்தியில் உண்டான அந்த ஈர்ப்பு அதிகமானதாக ஆகும் என்பதாக விளக்கம் அளிக்கிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இதைத்தான் இன்றைய நவீன அறிவியல் பேசுகிறது. தாய்ப்பால் அதிகமாக குடித்த குழந்தைகள் தன்னுடைய தாயோடு பாச பிணைப்போடு இருக்கும், உளவியல் ரீதியான நல்ல புரிந்துணர்வு இவர்களுக்கு மத்தியில் ஏற்படும் என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது. அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில தாய்ப்பாலின் மூலமாக ஏராளமான பிரயோஜனங்கள் இருப்பதனால தான் அல்லாஹ் தஆலா திருமறையில பெற்றோர்கள் தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு 2 வருடம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் அருமையான சகோதர பெருமக்களே, நான் தினமும் சொல்லக்கூடிய செய்திதான், அறிவியல் ரீதியாக நீங்கள் எவ்வளவு முன்னேறி சென்றாலும் உங்களுக்கு முன்பாக குர்ஆன் இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், குர்ஆன் மனிதனுடைய வார்த்தை அல்ல, மனிதனை படைத்த ரபுல் ஆலமினுடைய வார்த்தை என்பதைத்தான் இந்த அறிவியல் செய்திகள் நமக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றன. எனவே இந்த குர்ஆனை முழுமையாக விளங்கவும் அதன் அடிப்படையில் செயல்படவும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.